நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ கையில் இருக்கிறத ஊற்றுறோம். நம்ம பார்க்குறது கம்மியாக தான் தெரிஞ்சுச்சு.
உருளைக்கிழங்கு எப்போ போட்ட?
உருளைக்கிழங்கு போடுவோம். அது கொதிக்கட்டும். கொதிக்கவும்.
इडली डोसा सब बनाओ, चिंजार जिंजार।
அதில் அதில் இந்த ரெண்டு எப்படி ரெண்டு உருளைக்கிழங்கு போடுவோம். அப்பப்போ கழுவிடணும். அப்படியே ரெண்டு உருளைக்கிழங்கு அப்படி போடுறோம். இந்த உருளைக்கிழங்கு போட்ட வடைக்கு கொஞ்சோண்டு அந்த வச்சிருந்த புளி தண்ணி இப்போ நம்ம தண்ணி பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்குது. இதில் இப்போ இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு தேங்காய் செல்லை எடுத்து அரைச்சி ஊற்றினோம்னா செம்மையாக இருக்கும். நம்ம ஊரில் வைக்கிறவங்க கொஞ்சம் தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஆஃப் பண்ணிடவா?
இல்லை, தண்ணி ஊற்றிடுவோம்.
தண்ணி ஊற்றக்கூடாதுல்ல?
ஆ, பாருங்க, இப்போ இந்த தண்ணி வந்து அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தான்.
राम सिया राम सिया राम जय जय राम।
அப்படியே பக்கத்தில் காமி உலசம்.
ஆ.
இப்போ இந்த இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் தண்ணி சுண்டிடுச்சுட்டு சுண்டணும் பார்த்தீங்களா?
அப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கணும்.
ஆமாம்.
மல்லித்தழை லாஸ்ட்டில்.
அப்படியே மல்லித்தழையை போட்டு அப்படியே இறக்க வேண்டியது. ஜம்முன்னு இருக்கும் வாசம். கரெக்டாக இருக்கு உப்பு. நான் சோத்துல கொஞ்சம் உப்பு போட மாட்டோம். ஸோ அதனால் கொஞ்சோண்டு அப்படி லைட்டாக. இப்போ சட்டி எடுத்து மூடிடணும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே நல்லா கொதிச்சு அப்படியே ஒரு மல்லித்தழை மட்டும் போட வேண்டியது. கையை வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே.